Welcome to VOT Films. 5000 வருஷத்துக்கு முன்னாடி அமெரிக்கால வாழ்ந்த பழங்கால மனிதர்கள் ஒரு போர்ட்டல் ஒன்று கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. அதை கண்டுபிடிச்ச அமெரிக்க அரசாங்கம் அதுக்குள்ள காலடி எடுத்து வைக்கவுமே அடுத்த நொடி மார்ஸ் கிரகத்துக்கு போயிடலாங்கிற உண்மையை கண்டுபிடிக்காங்க. இப்படி ஒரு சக்தி வாய்ந்த போர்ட்டலை அவங்க எப்படி கட்டினாங்க, ஏன் கட்டினாங்க அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த போர்ட்டல் மூலியமா மார்ஸ் கிரகத்துக்கு போறாங்க. அங்க போன பிறகுதான் இவங்களுக்கு புரியுது இந்த போர்ட்டலை இவங்க கண்டுபிடிக்காம விட்டுருந்துருக்கணும்னு. அப்படி மார்ஸ் கிரகத்துல இவங்களுக்கு காத்திருந்த ஆபத்து என்ன, இந்த போர்ட்டல் ஏன் உருவாச்சு அப்படிங்கிற கதையை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற படத்தோட பேர் டூம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு அன்பு வேண்டுகோள், வீடியோ பார்க்குற மக்கள் எல்லாரும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணா மட்டும்தான் இது இன்னும் 4 பேருக்கு ரீச் ஆகும். உங்க ஆதரவை பார்த்து எங்களுக்கும் அடுத்தடுத்த வீடியோவை உடனே போட மோட்டிவேஷனா இருக்கும். அதனால தயவு செஞ்சு வீடியோக்கு லைக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போவோம். 2050ல அமெரிக்காவால மார்ஸ்ல அமைக்கப்பட்ட இந்த ஆராய்ச்சி ஃபெசிலிட்டியோட பேர் தான் ஓல்டு வாய். பேருக்கு ஏத்த மாதிரி ஃபெசிலிட்டியும் ஓல்டா தான் இருக்கு. சரி உள்ள ஆராய்ச்சி பண்ணிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா ஒவ்வொருத்தனும் அலறி அடிச்சு ஓடிக்கிட்டு இருக்கான். எங்க ஓடுறாங்கன்னே தெரியாம திண்டு திண்டுன்னு ஓடிக்கிட்டு இருக்க பின்னாடி வந்து ஒரு ஜந்து அலேக்க ஒருத்தனை தூக்கிட்டு போயிருது. ஓடி வந்துட்டு இருந்த ஒவ்வொருத்தரா பீஸ் ஆயிட்டு இருக்க முன்னாடி ஓடி வந்த டாக்டர் கார்மேகங்கிறவரு சடர்னு ஒரு ரூமுக்குள்ள போய் கதவை புட்ட பின்னாடியே ஒரு லேடி காப்பாத்துங்கன்னு ஓடி வரா. ஆனா உள்ள வர்றதுக்கு முன்னாடி ஒரு கதவை பூட்டிடவும் கதவு கடையில கையை விட்டு மாட்டிக்கிட்ட அந்த லேடியோட ஹேண்ட் துண்டாயிருது. சட்டுன்னு கார்மேகம் அங்க இருக்கிற கம்ப்யூட்டர் ஆன் பண்ணி அமெரிக்கால இருக்கிற பேஸுக்கு லெவல் 5 செக்யூரிட்டி பிரீச் ஆயிட்டு உடனே குவாரண்டைனை இம்போஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்குள்ளேயும் அவர் மூடின கதவை டம்மு டம்முன்னு அந்த பக்கம் ஏதோ அடுக்கி கதவு புழக்குன்னு பொளந்துருது. அடுத்து அமெரிக்கால உள்ள மெரைன் ஸ்பெஷல் ஆப்ஸ் டீமை காமிக்காங்க. இந்த டீமோட தலைவர் வேற யாரும் கிடையாது, நம்ம தலை ராக் தான். என்ன மாதிரியே யாராவது ராக் ஃபேன் இருந்தா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. தலைவர் ராக்குக்கு அமெரிக்க அரசாங்கமே டைரக்டா கால் பண்ணி வேர்ல்டு வைட் ஃபெசிலிட்டில ஒரு 4-5 ஓலவாய சயின்டிஸ்டுகளை குவாரண்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. அங்க என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியலன்னு சொல்லி நம்ம ராக்கையும் அவர் டீமையும் அங்க அனுப்பி அங்க உள்ள ஆபத்து என்னன்னு கண்டறிஞ்சு அதை மொத்தமா போட்டு தள்ளிட்டு அந்த ஸ்பேஸ் நிறுவனத்தோட டேட்டாவெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அந்த சயின்டிஸ்ட்களையும் காப்பாத்தி வெளியே கொண்டு வர சொல்லி ஒரு மிஷனை கொடுக்காங்க. உடனே அவர் போய் டீமை கிளப்புறாரு. அவரோட டீமோ அப்பதான் வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு 4-5 நாள் லீவ் போட்டு ஊட்டி கொடைக்கானல்னு சுத்திட்டு வரலாம்ப்பான்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம ராக் வந்து துப்பாக்கி சாமான் சட்டெல்லாம் பேக் பண்ணுங்க, நமக்கு ஒரு மிஷன் வந்துட்டுன்னு சொல்லவும் அவன் அவன் மூஞ்சி தொங்கி போகுது. நம்ம ராக்கோட டீம்ல அவரோட சேர்ந்து இன்னும் 7 பேர் இருக்காங்க. இந்த கரும்புச்சார் மிஷினுக்குள்ள விட்டு எடுத்த கரும்பு மாதிரி இருக்கான இவன் பேர் போர்ட்மேன். படுவும் விளங்காத டிக்கெட்டு இவன் கூட ரூம்ல தனியா இருந்தா குர்லா செல்ல இருக்கு சமம். இன்னொருத்தன் நம்ம ராக்கோட ரைட் ஹேண்ட் மாதிரி அவன் பேர் ஜான். பிறகு அந்த டீம்ல எப்பவுமே சீரியஸா மூஞ்சி வச்சிருக்கிற கோட்டுங்கிற ஒருத்தர். அது போதாதைக்கு 2 ஆப்பிரிக்க மொட்டையனுங்க, ஒரு பெரிய ஆளு பேர் டெஸ்ட்ராயரு, இன்னொருத்தன் பேர் டியூக்கு. இவங்க கூட ஒரு சைனாக்காரனும் குழந்தைன்னு சொல்லப்படுற இவங்க டீம்ல புதுசா சேர்ந்திருக்கிற ஒரு பயலும் சேர்ந்து மொத்தம் 8 பேருமா அங்கிருந்து கிளம்பி அந்த போர்ட்டல் இருக்கிற இடத்துக்கு போறாங்க. ஹெலிகாப்டருக்குள்ள போன உடனே ஏகப்பட்ட துப்பாக்கிகள் வைக்கப்பட்டிருக்கு. நம்ம டெஸ்ட்ராயருங்கிற ஆப்பிரிக்க மொட்டையனுக்கு ஒரு பெரிய மிஷின் கன்னு. மத்தவங்களும் அவங்க உங்க சைஸ்க்கு ஒரு துப்பாக்கி எடுத்துக்கிட்டு உட்கார டாக்டர் கார்மேகம் அனுப்புன அந்த வார்னிங் மெசேஜை எல்லாருக்கும் போட்டு காட்டுறாப்ல ராக்கு. அந்த வீடியோ பார்த்து அவங்களுக்கு அங்க கண்டிப்பா ஏதோ ஒரு ஆபத்து இருக்குங்கிறது தெரிஞ்சிருது. ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு அந்த போர்ட்டல் நோக்கி போயிட்டு இருக்கப்போ நம்ம ராக்கு ஜான்ட்ட இன்னும் உங்க அக்கா அங்கதான் இருக்காளான்னு கேட்க ஜானு ஆமாங்க. ஆக ஜானோட அக்கா மார்ஸ்ல வச்சிருக்கிற அந்த ஓல்டு வை ஃபெசிலிட்டியில ஒரு சயின்டிஸ்டா இருக்கா போல. ஆனா 10 வருஷத்துக்கு முன்னாடி அங்க இவனுக்கு என்ன நடந்துச்சுன்னு நமக்கு தெரியல. இறுதியா அவங்க அந்த நெவேடா பாலைவனத்துக்கு நடுவுல இருக்கிற அந்த போர்ட்டல் முன்னாடி வந்து நிக்காங்க. உடனே மண்ணுக்கடியில இருந்து ஒரு சின்ன கட்டடம் வெளியே வருது. அதுதான் ஆழ்துளை அண்டர் கிரவுண்டுக்கு போறதுக்கான லிஃப்ட். கீழே போய் பார்த்தா அந்த போர்ட்டலை சுத்தி ஒரு பெரிய ஃபெசிலிட்டியை கட்டி வச்சிருக்காங்க. மார்ஸ்ல இருக்கிற ஓல்டு வாய் ஃபெசிலிட்டியில 79 எம்ப்ளாயிஸும் 6 முக்கியமான சயின்டிஸ்டுகளும் மாட்டிட்டு இருக்கதா சொல்றாங்க. நம்ம ஆளுங்க 8 பேரும் அந்த போர்ட்டல் பக்கத்துல வந்து நிக்க ஒன்ஸ் இவங்க மார்ஸுக்கு போன உடனேயே இங்க உள்ள அந்த லிஃப்ட் ஆஃப் பண்ணி இந்த இடம் மொத்தத்தையும் 6 மணி நேரத்துக்கு குவாரண்டைன் பண்ண சொல்லி ராக்கு சொல்றான். பிறகு அவங்க போர்ட்டல் ஆக்டிவேட் பண்ணவும் தரைக்கு அடியில இருந்து தண்ணி மாதிரி ஒண்ணு வெளியே வருது. அது பக்கத்துல போய் தொடவுமே சரட்டுன்னு அந்த ஆளை உள்ள இழுத்து நேரா மார்ஸ்ல இருக்கிற அந்த போர்ட்டல்ல போய் வெளியே தள்ளுது. இந்த மாதிரி நம்ம மொத்த டீம் அங்க வந்துடுறாங்க. பூமியில அந்த ஃபெசிலிட்டி மாதிரியே அங்கேயும் கட்டி வச்சிருக்காங்க. அங்க ஒருத்தன் பாதி மனுஷன் பாதி வீல் சேரா சுத்திக்கிட்டு இருக்கான். இவன் பேர் பிங்கி. இந்த பிங்கியும் இப்படிதான் போர்ட்டல் வழியா டிராவல் பண்றப்போ அவன் உடம்பு இங்க வந்துட்டு அவன் 2 காலும் வேற ஏதோ கேலக்சிக்கு போயிட்டான். அதனால தான் பாதி வீல் சேரை மாட்டிக்கிட்டு சுத்துறான். இங்க இருக்கிற மொத்த செக்யூரிட்டி சிஸ்டம் கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்றது பிங்கி தான். நம்ம டீம் கொண்டு வந்த துப்பாக்கிலையும் ஒரு கேமரா இருக்கு. அதோட கண்ட்ரோலையும் பிங்கி எடுத்துக்கிட நம்ம ஆளுங்க போற ஒவ்வொரு வழியவும் துப்பாக்கியில உள்ள கேமரா மூலியமா கண்காணிப்பான் இந்த பிங்கி. ரைட் ஆள் செட்டு, இப்ப களத்துல இறங்குவோம்னு சொல்லிட்டு நம்ம ஆளுங்க 8 பேரும் அங்க இருக்கிற கதவை திறந்துட்டு உள்ள போனா அங்க ஏகப்பட்ட எம்ப்ளாயி சுத்திட்டு இருக்காங்க. அப்ப அங்க ஒரு சயின்டிஸ்ட் வரா. இவ பேர் டாக்டர் சமந்தா. இந்த டாக்டர் சமந்தா தான் நம்ம ஜானோட அக்கா. ஆனா ஜானோ நம்ம ராக்கிட்ட, தலைவரே நம்ம கூட பேசஞ்சர்லாம் யாரையும் கொண்டு போக முடியாதுங்க, ஆனா டேட்டாவை ரிட்ரீவ் பண்ண சொல்லி கம்பெனி இவளுக்கு கொடுத்திருக்கிறது உத்தரவு, அதனால நம்ம ராக்குமே வேற வழியில இவளை கூட்ட தான் போகணும் அப்படின்னு சொல்ல நம்ம டீம்ல இருக்கிற அந்த டியூக்குங்கிற மங்கிக்குள்ள மண்டேனோ சமந்தாவுக்கு ரூட்டை விடுறான். அதுக்கப்புறம் தான் தெரியுது அது ஜானோட அக்கான்னு. அடங்கொக்கா மக்கா இதெல்லாம் முதல்ல சொல்றது இல்லையடே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அந்த 6 சயின்டிஸ்டுகளும் குவாரண்டைன் ஆயிருக்கிற இடத்தை நோக்கி போறாங்க. இந்த இடத்துல என்ன ஆராய்ச்சி பண்றீங்கன்னு ராக்கு கேட்கவுமே ஆயுதங்களை பரிசோதனை பண்றதா இவ சொல்றா. பூமியில பண்ணா அது மனிதர்களுக்கு ஆபத்தா இருக்குங்கிறதுனால இங்க வந்து பண்றாங்களாம். அது மட்டும் இல்லாம மார்ஸ்ல அகழ்வாராய்ச்சி நடத்திட்டு இருக்கதா சொல்றா. சரி வந்த வேலைகளை மட்டும் பார்ப்போம்னு சொல்லிட்டு நம்ம ராக்கு டீமை கூப்பிட்டு அந்த குவாரண்டைன் ஆயிருக்கிற இடத்துக்குள்ள போவுமே ஒரு கெமிக்கல் டிவைஸ் வச்சு காத்துல ஏதோ கெமிக்கல் கலந்துருக்கான்னு செக் பண்றாங்க. எல்லாம் சேஃப்னு தெரிஞ்ச உடனே முன்னேறி போறாங்க. அப்ப அந்த ஃபெசிலிட்டியோட மேப்பை பார்க்கங்க 4-5 ஆபீஸ் விதவிதமான இடத்துல இருக்கு. அதனால நம்ம கோட்டையும் போர்ட்மேனையும் ஜெனடிக்ஸ் லேபுக்கு அனுப்பி விட்டுட்டு நம்ம குழந்தையும் அந்த மிஷின் மண்டையன் டெஸ்ட்ராயிலையும் டாக்டர் கார்மேகம் எங்க இருந்து காப்பாத்த சொல்லி கதறினாரோ அந்த லேபுக்கும் அனுப்பி விடுறான். ஒரு மொட்டைனை டாக்டர் சமந்தாவோட செக்யூரிட்டிக்கு நிப்பாட்டு மிச்சம் இருக்கிற மத்த எல்லாருமே வெப்பன்ஸ் லேபை நோக்கி போறாங்க. வெளியே இருக்கிற போர்ட்டலை பாதுகாக்கிறதுக்காக அந்த பிங்கி கூட நம்ம சைனாக்காரனை நிப்பாட்டு வந்திருக்காங்க. ஆளாளுக்கு ஒவ்வொரு திசையில பிரிஞ்சு போக அவங்க போற பாதையை பார்த்தா இது சயின்ஸ் லேபா இல்ல சுடுகாட்டு ஸ்டாப்பான்னு தெரியல. அவ்வளவு இருட்டா பார்க்கவே கொடூரமா இருக்கு. அப்ப நம்ம போர்ட்மேனும் கோட்டும் அந்த ஜெனடிக்ஸ் லேபுக்குள்ள போறாங்க. அங்க பார்த்தா பாட்டிலுக்குள்ள தண்ணியில மிதந்துட்டு இருக்கிற இதயம் தனியா துடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த மாதிரி 10-15 பாட்டிலுக்குள்ள ஏதேதோ மனித உறுப்புகள் இருக்கு. அதையும் தாண்டி உள்ள போனா மனுஷ கையெல்லாம் தனியா கிடக்கு. அதுல இந்த பையலுக்கு ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது பக்கத்துல இன்னொரு ரூம் இருக்கு. அங்க ஏகப்பட்ட கூண்டுக்குள்ள நாய்கள் குரங்குகள்னு என்னென்னமோ விலங்குகளை அடைச்சு வச்சிருக்காங்க. அப்ப இவங்க துப்பாக்கி கேமரா வழியா பார்த்துட்டு இருந்த பிங்கி நீங்க இருக்கிற இடத்துக்கு அங்கிட்டு இன்னொரு ரூம் இருக்கு அப்படின்னு சொல்லவும் அதை திறந்து பார்க்காங்க. அது ஒரு பெரிய ரூமு. ஆனா அதுக்கு மத்தியில ஒரு பெரிய குழி ஒண்ணு இருக்கு. அதை பார்க்கவுமே கோட்டு கண்டிப்பா யாரையோ பிடிச்சு வைக்கிறதுக்கான சிறை மாதிரியான இடம் இது அப்படிங்க. போர்ட்மேனுக்கு புரியல. அந்த பள்ளத்து மேல இருக்கிற கம்பியை தொடுன்னு சொல்லவும் போர்ட்மேன் தொட்டு பார்க்க சரட்டுன்னு கரண்ட் அடிக்கி பார்த்தா உள்ள எது அடைச்சு வச்சிருப்பாங்க போல இருக்க. உள்ள இருந்து எதுவும் வெளியே வந்துடக்கூடாதுன்னு அந்த செவுத்தை சுத்தி கரண்ட் கம்பி வச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் டாக்டர் சமந்தாவும் நம்ம ஜானும் அவ வேலை பார்க்கிற அந்த சயின்ஸ் லேபுக்கு வந்துடுறாங்க. இங்க நம்ம ராக்கும் மத்த பயல்களும் வெப்பன்ஸ் லேப் போறேன்னு சொல்லிட்டு போனாங்களே, அந்த லேபை திறந்து பார்த்தா முரட்டுத்தனமான துப்பாக்கி எல்லாம் அப்படியே அப்படியே அங்கங்க கிடக்கு. அப்பதான் நம்ம ராக்கு அங்க உள்ள கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல கவனிக்கான் BFGன்னு சொல்லிட்டு ஒரு வெறித்தனமான துப்பாக்கி ஒண்ணு தெரியுது. அப்படியே பலதைக்கு பின்னாடி திரும்பி பார்த்தா அட்வான்ஸ் வெப்பன் சொல்லிட்டு ஒரு ரூம் மூடப்பட்டிருக்கு. அதுல இவர் கார்டை சொருவி பாஸ்வேர்டை போட்டு பாக்குது. ஆனா ஃபிங்கர் பிரிண்ட் வெரிஃபிகேஷன் இல்லாம ஓபன் பண்ண முடியாதுன்னு வருது. ஆஹா, பூட்டை போட்டு வச்சிட்டாங்களே போக்கத்தவங்கன்னு நம்ம ராக்கு அடுத்த வேலையை பார்க்க போயிடுறாரு. இந்த பக்கம் நம்ம குழந்தையும் இன்னொருத்தரும் ஒரு லேபை நோக்கி போயிட்டு இருக்காங்க. திடீர்னு மேல இருந்து ஒரு ஸ்டீம் பைப் அந்த உள்ள அரண்டு போன குழந்தை மடமடன்னு அடிக்க ஆரம்பிச்சிடறான் துப்பாக்கியால. சத்தம் கேட்ட ராக்கு இல்ல என்னாச்சு அப்படின்னு கேட்கும். ஒண்ணு இல்ல தல, லைட்டா பதறி போய் சுட்டேன்னு சொல்றான். இந்த பக்கம் நம்ம சமந்தா கூட ஜான் இருக்க அவங்க இருக்கிற ரூமுக்குள்ள ஒரு பெரிய கண்ணாடி பெட்டியில வித்தியாசமான எலும்புக்கூடு இருக்கு. அந்த எலும்புக்கூடோட கையில ஒரு சின்ன குழந்தை இருக்கிற மணிக்கு இருக்கு. இது என்னதுன்னு அவன் கேட்கவும் தான் ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயத்தை சமந்தா சொல்றா. இது இவங்க மார்ஸோட நிலப்பரப்புல கண்டுபிடிச்ச எலும்புக்கூடா. பாக்குறதுக்கு மனித எலும்புக்கூடு மாதிரியே இருக்கிற இந்த உயிரினங்கள் பல வருஷங்களுக்கு முன்னாடியே இறந்து போயிட்டு இதைத்தான் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்கவுமே அவ ரிட்ரீவ் பண்ண டேட்டாவை ஒரு கம்ப்யூட்டர்ல போட்டு நம்ம ஜானுக்கு காமிக்கா. அதுல பார்த்தா இவங்க கலெக்ட் பண்ண இந்த எலும்புக்கூட்டு உயிரினத்துக்கு 24 ஜோடி குரோமோசோம் இருக்கு. அதை பார்த்து அவன் ஷாக் ஆயிடுறான். ஏன்னா மனுஷங்களுக்கு 23 பேர் குரோமோசோம் மட்டும்தான் உண்டு. இந்த உயிரினங்களுக்கு இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா ஒரு பேர் குரோமோசோம் இவங்களை பயங்கர ஃபாஸ்டாவும் பயங்கர ஸ்ட்ராங்காவும் ஆக்குதான். சொல்ல போனா இவங்க ஒரு சூப்பர் ஹியூமன்ஸா இருந்தவங்க. எந்த ஒரு காயம் பட்டாலும் உடனே ஆறிடும். இவங்களுக்கு எந்த நோயுமே அட்டாக் பண்ணாது. சொல்ல போனா சாவே இல்லாத வாழ்க்கையை வாழக்கூடிய சக்தி கொண்ட இந்த உயிரினம் எப்படி செத்துச்சு அப்படின்னு ஜானு கேட்க, எப்பவும் போல காலம் போய் வயசாகி செத்துருப்பாங்க அப்படின்னு சமந்தா சொல்றா. ஆனா அந்த எலும்பு கூடு கையில இருக்கிற குழந்தைய காப்பாத்துற மாதிரி தெரிய இது காலத்தால சாவல இவங்களுக்கு வந்த ஏதோ ஒரு ஆபத்தால செத்துருக்காங்கன்னு ஜானு சொல்றான். அந்த பக்கம் ஃபெசிலிட்டிக்குள்ள உலாவிட்டு இருந்த கோட்டும் போட்மேனும் இறுதியா டாக்டர் கார்மேகம் எங்க இருந்து வார்னிங் கொடுத்தாலோ அந்த லேபுக்கு போய் சேர்ந்துடுறாங்க. கதவு பொளந்து கிடக்கு. அதுக்குள்ள போய் பார்த்தா பொருள் கம்ப்யூட்டர்லாம் கண்ட மணிக்கு உடஞ்சு கிடக்கு. இவங்க மெல்ல டார்ச் லைட் வச்சு அடிச்சு பாத்துக்கிட்டு இருக்க திடீர்னு மேல இருந்து ஏதோ ஜம்ப் அடிச்சு வெறித்தனமா ஓடுது. உடனே இவங்களும் துப்பாக்கியால சுட்டுட்டு அதை விரட்டிட்டு போறாங்க. நம்ம ஆளுங்க 4 பேரும் சட்டுன்னு ஒரே இடத்துல கூடி அந்த உருவம் ஓடுன இடத்த ரவுண்ட் அப் பண்ணி பார்த்தா அது வேற யாரும் இல்ல, டாக்டர் கார்மேகம் தான். கையில ஒரு பிஞ்ச கையோட உட்காந்துருக்காரு. இவங்களை பார்த்து பயந்து போன மாதிரி உட்காந்துருக்க கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம டாக்டர் சமந்தா வாரா. கார்மேகத்தை பார்த்த உடனே ஐயோ டாக்டர் நீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு உதவ போறா. அந்த கார்மேகம் மண்டை திடீர்னு அவனோட இடது காதையே துண்டா பிச்சிடறான். அதை பார்த்து கழிஞ்சு போன நம்ம ஆளுங்க வருஷா வருஷம் இப்படி ஒரு கிறுக்கண்ட மாட்டி விட்டுறாங்களேன்னு பதறாங்க. பிறகு டாக்டர் சமந்தா கார்மேகத்தை எழுப்பி கைத்தாங்களா லேபு கூட்டு போக டியூக் அவங்களுக்கு துணை அனுப்பிட்டு அங்க தனியா பிஞ்சு கிடக்கதே கை அதோட மிச்ச உடம்பு எங்கன்னு தேட போறாங்க. மறுபடியும் ஆளால பிரிஞ்சு தேட இந்த வாட்டி போர்ட்மேனும் குழந்தையும் ஒரு டீமா போறாங்க. அப்போ கார்மேகம் அவர் கதையை பிச்சுக்கிட்டதை பார்த்து நம்ம குழந்தைக்கு பேண்ட் எல்லாம் நனைஞ்சிருது. பேஸ் மட்டும் கிடுகிடுன்னு நடுங்க அவன் போர்ட்மேன்ட்ட அந்த மாத்திரை இருந்தா கொடுங்க, எனக்கு ரொம்ப பதட்டமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் போர்ட்மேன் எப்பவும் போடுற ஒரு போத மாத்திரை ரெண்டை இவன் கையில கொடுக்கான். அதை குழந்தையும் சாப்பிட்டுதான். இன்னொரு பக்கம் நம்ம ஜானும் கோட்டும் போய்கிட்டு இருக்காங்க. அப்போ நடக்கிறதெல்லாம் பார்த்து மிரண்டு போன கோட்டு கத்தி எடுத்து அவர் கையில சிலுவை மாதிரி கோடு போட்டுக்கிறாரு. இந்த பக்கம் மாத்திரையை போட்ட குழந்தையும் போர்ட்மேனும் அப்படியே முன்னேறி போய்கிட்டு இருக்க அங்க ஒரு ரூம்ல பார்த்து கடவுள் இருக்கான் குமாரி அப்படிங்காங்க. என்னன்னு பார்த்தா ஒரு அழகான பெண்ணு பிறந்தமேனிக்கு நின்னுகிட்டு இருக்கா. அதை பார்த்த உடனே தெர்மாமீட்டர் சூடாயிர எச்சுச்மி மேடம் அப்படின்னு குழந்தை சொல்லவுமே அந்த பொண்ணு திரும்பி ஓன்னு கத்திக்கிட்டு கையில உள்ள கத்திரிக்கோலை கொண்டு குத்த வர இவங்க மட மடன்னு துப்பாக்கியால அடிச்சு மலத்திடுறாங்க. பார்த்தா கத்திரிக்கோலை வச்சு அவ கையவே வெட்டிட்டு இருந்திருக்கா. உடனே வாக்கி டாக்கில ராக்கிட்ட அந்த பிஞ்ச கைக்கான உடம்ப கண்டுபிடிச்சவங்க. இந்த பக்கம் டாக்டர் சமந்தாவும் டியூக்கும் கார்மேகத்தை கைத்தாங்களா லேபுக்கு கூட்டு வராங்க. அந்த லேபுக்குள்ள வர்றதுக்கு இருக்கிற செவுரோ நேனோ வால். பட்டன் அமுக்குனா அதெல்லாம் அப்படியே நேனோ செல்லா மாறிடும். திரும்ப மூடுற பட்டன் அமுக்குனா ஒரு செகண்டுக்குள்ள சட்டுன்னு செவுராயிரும். அதனால அந்த நேனோ வால்குள்ள கூடி வர்றதுக்கு டியூக்கு பயப்படுறான். வாழ வென்று அப்படின்னு அவ சொல்லிட்டு போவ நேரா கொண்டு வந்து கார்மேகத்தை அங்க இருக்கிற பெட்ல படுக்க வைக்காங்க. அவருக்கு பிளட் பிரஷர் பார்க்கலான்னு ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கும்போது சடார்னு நெஞ்ச கார்மேகம் நம்ம டாக்டர் சமந்தாவை பிடிச்சி அதை ஷட் டவுன் பண்ணிருங்க, அதை ஷட் டவுன் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு டாக்டரை பார்த்துட்டு நாக்கில நாட்டி ஆட ஆரம்பிச்சிடுறாரு. இன்னொரு பக்கம் நம்ம ஜானும் கோட்டும் அந்த ஃபெசிலிட்டிக்குள்ள மற்ற சயின்டிஸ்ட்களை தேடி போயிட்டு இருக்காங்க. பார்த்தா மறுபடியும் அந்த ஜெனடிக்ஸ் லேப்லயே வராங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தப்போ கூண்டுல நாய் குரங்கு இருந்தது எல்லாமே இப்போ ரத்த கலரியா இருக்கு. ஒரு மிருகத்தையும் காணும். எல்லாம் நார் நாரா பிஞ்சு அங்க இங்கேயும் தொங்கிட்டு இருக்கு. இப்படி போயிட்டு வர்றதுக்குள்ள அப்படி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு அவங்க யோசிச்சுட்டே திரும்பினா அங்க ஒருத்தன் நின்னு கறக்க மறக்குன்னு ஏதோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். என்னன்னு பார்த்தா கூண்டுல உள்ள எலியெல்லாம் பிடிச்சு வாயில கவிட்டு இருக்கான். இவங்களை கடிச்சு கொல்றதுக்காக ஓடி வர வேற வழி இல்லாம இவனை சுட்டு கொன்றுதாங்க. பார்த்தா இவர் பேர் டாக்டர் ஓல்சனு. தேடி வந்த 6 சயின்டிஸ்டுகளை 2 சயின்டிஸ்ட் ஆல்ரெடி பாடி, கார்மேகம் மட்டும் அங்க பெட்ல கிடக்கான். இன்னொரு பக்கம் நம்ம ராக்கும் அந்த மிஷின் கன் மண்டையன் டிஸ்ட்ராயரும் நடந்து போய்கிட்டு இருக்க அவங்க தலைக்கு மேல உள்ள டியூபுக்குள்ள யாரோ நடந்து போற மாதிரி சத்தம் கேக்கு. மெல்ல அது வழியா எட்டி பார்க்க மண்டையன் கீச்சுன்னு கத்திக்கிட்டு ஒரு குரங்கு ஓடி வருது. அதை பார்த்து பதறி போன இவன் கையில உள்ள மிஷின் கன்னை கொண்டு அந்த டியூபை சுட்டு செதற விட்டுருதான். அதுல அந்த குரங்கு செத்து போய் ரத்தம் சொட்ட ராக்கு அந்த ரத்தத்தை கையில பிடிச்சு பார்க்காப்புல அது சாதாரண ரத்தம் மாதிரி தெரியல. அதே மாதிரி தான் அங்க கார்மேகத்துக்கு பிளட் டெஸ்ட் எடுக்கலாம்னு ரத்தம் எடுக்காங்க. அது சாதாரண மனித ரத்தம் மாதிரி தெரியல, அதுக்குள்ள கருப்பு கருப்பா ஏதோ கலந்துருக்கு. அதை பார்த்த சமந்தாக்கு இவர் உடம்புக்குள்ள என்ன நடக்குன்னு ஒரே குழப்பமாயிருது. இந்த பக்கம் நம்ம ஜானு கோட்டு ரெண்டு பேரும் போயிட்டு இருக்க அந்த மிருகங்கள்லாம் செத்து கிடந்த ஜெனடிக்ஸ் லேபுக்குள்ள இருந்து திடீர்னு பெரிய உருவம் ஒண்ணு தாவி குதிச்சு ஓடுது. அதை பார்த்த உடனே இவங்க துப்பாக்கியால சுட்டுக்கிட்டு வளர்றாங்க. இவங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்கவும் நம்ம ராக்கு மிஷின் கன் மண்டைனும் அந்த இடத்துக்கு ஓடி வராங்க. அந்த உருவம் தரைக்கு அடியில இருந்து ஒரு பாதாள சாக்கடைக்குள்ள பூந்துட்டு இளவு இதுக்குள்ளே இறங்கி ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு மூக்க புத்திக்கிட்டு எல்லாரும் கீழே இறங்குறாங்க. அதே நேரத்துல அங்க சமந்தா டாக்டர் கார்மேகத்தோட ரத்தத்தை அவங்க டேட்டா பேஸ்ல போட்டு பார்த்தனா நோ பிளட் மேட்ச்னு வருது. அதை பார்த்து ஷாக்கான இவ கார்மேகத்தை பாக்குறதுக்காக குடுகுடுன்னு ஓடுற. அங்க போய் பார்த்தனா அவன் ஆளக்கானும் அப்ஸ்கண்ட் ஆயிட்டான். இங்க நம்ம ஆளுங்க 4-5 பேரும் பாதாள சாக்கடைக்குள்ள இறங்கி காணாம போன உருவத்தை தேடி போய்கிட்டு இருக்காங்க. அங்க தூரத்துல வெள்ளையா என்னமோ மேய்ந்துகிட்டு இருக்கு. என்னன்னு எடுத்து பார்த்தா டாக்டர் ஸ்டீவோட லேப் கோட்டு. அப்படியே மெல்ல அவங்க முன்னேறிக்கிட்டு இருக்க அந்த பாதாள சக்கடை மூணா பிரியுது. அதனால ஒவ்வொரு திசைக்கு ரெண்டு ரெண்டு பேரா பிரிஞ்சு போறாங்க. அப்படி நம்ம ஜானும் குழந்தை பையலும் தனியா ஒரு திசையில பிரிஞ்சு போறப்பதான் குழந்தை வாயை மூடாம தொண தொணன்னு ஏதோ பேசிக்கிட்டே வரான். அப்ப பின்னாடி ஏதோ வித்தியாசமான சத்தம் கேக்கு. சடான்னு திரும்பி பார்த்தா இருட்டுக்குள்ள ஏதோ ஒரு உருவம் வர்ற மாதிரி தெரியுது. நவுண்டு போல வெண்ண அவனை நவுட்டி பார்த்தனா அந்த ஜந்துவை காணும். உடனே கோட்டுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து உங்க பக்கம் தான் அது வருதுன்னு சொல்ல சும்மாவே சிலுவை போட்டு சுத்திட்டு இருந்தாலே இப்ப கருமாரி அம்மனெல்லாம் கும்பிட ஆரம்பிச்சிடுறாரு. அப்ப அவரோட லெஃப்ட் சைட்ல இருந்து ஏதோ சத்தம் கேட்க பளின்னு ரெண்டு கண்ணு தெரியுது. சட்டுன்னு அது 10 கண்ணா மாதிரி பாஞ்சு வந்து இவர் சங்க பிடிச்சு கடிச்சிருது. அந்த ஜந்துவோட நாக்கு இவர் கழுத்துல குத்தில அந்த நாக்கு அதோட உடம்பு விட்டு துண்டா கீழே விழுந்துருது. அப்ப அந்த பக்கமா ஓடி வந்த ஜானு இந்த ஜந்துவை துப்பாக்கியால சுட்டு கொன்றுதான். உடனே அவங்க எல்லாரும் சேர்ந்து கோட்டை காப்பாத்தி அங்க இருந்து உடனே மெடிக்கல் லேபுக்கு கொண்டு வந்து படுக்க வைக்காங்க. பல்ஸ் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிட்டே போவ அட்ரினலின் ஊசியை போட்டு விட்டு ஷாக் ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவரை பொழைக்க வைக்கலாம்னு பாக்காங்க. ஆனா கோட்டி இறந்துடுறாரு. அப்பதான் ராக்கு திரும்பி பார்க்க அங்க கார்மேகத்தை படுக்க வச்சிருந்த பெட்ல அவரை காணும். அவர் எங்கன்னு கேட்டா காணாம போயிட்டாருன்னு சமந்தா அசால்ட்டா சொல்றா. கடுப்பான ராக்கு இங்க நீங்க என்னவே பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கவும் சமந்தா ஒன்னும் புரியாம நிக்க இங்க வான்னு சொல்லிட்டு கூட்டு போய் அங்க இருக்கிற ஒரு பேக்கை திறந்து காமிக்கான். இவங்க சுட்டு கொன்ன அந்த ஜந்துவோட உடம்பு கிடக்கு. அதை பார்த்த உடனே சமந்தா மிரள்றதா, இது என்ன எலோப எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு கேட்க அவளுக்கு ஐடியா இல்ல. ஒருவேளை இது மார்ஸ் கிரகத்தோட நிலப்பரப்புல இருந்து வந்திருக்குமோன்னு சொல்லிட்டு இந்த ஃபெசிலிட்டிக்குள்ள வர்றதுக்கான கதவுகள் எங்க எங்க இருக்குன்னு கேட்கான். மிஷின் கன் மண்டையன் குழந்தை போர்ட்மேனு 3 பேர்த்தையும் அந்த இடத்துக்கு அனுப்பி விடுறான். பிறகு போர்ட்டல் பக்கத்துல கம்ப்யூட்டர்களை பார்த்து உட்காந்துட்டு இருக்கிற பிங்கி கையில ஒரு துப்பாக்கியும் கிரனேடையும் கொடுத்து ஏதாவது ஒரு வேளை அங்க வந்துச்சுன்னா வெடிகுண்டை தூக்கி வீசி அந்த போர்ட்டலே உடைச்சல சொல்லிடுறான். அப்பதான் சமந்தா சொல்றா இன்னொரு கதவும் இருக்கான், அது எங்கன்னா மார்ஸ்ல அகழ்வாராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அந்த இடத்துக்கு போறதுக்கான கதவு. உடனே ராக்கும் மத்த ஆளுங்களும் அங்க கிளம்பி போயிடுறாங்க. சமந்தாவும் அந்த டியூக்குங்கிறவங்க மட்டும் தான் அந்த மெடிக்கல் லேப்ல இருக்காங்க. இறந்து கிடக்கிற அந்த ஜந்து என்ன அப்படிங்கிற கண்டுபிடிக்கிறதுக்காக சமந்தா அதுல ஆபரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனா அதோட தோலை கத்தியாலே குத்தி கிழிக்க முடியல, கத்தி உடைஞ்சிருது. அதை பார்த்த சமந்தா அந்த டியூக்கிட்ட பக்கத்து ரூம்ல ஒரு பவர் சவுண்ட் இருக்கு, அதை எடுத்துட்டு வான்னு அனுப்பி விடுறான். அதுக்கு அந்த நானோவால் வெளியில போகணும் அப்படின்னு அவன் அலறான். ஆனா சமந்தா மேல இவன் ஒரு கண்ணு வச்சிருக்கனால அவளுக்காக எடுக்க போறான். போய் 5 நிமிஷத்துக்கு மேல ஆச்சு ஆளை காணும். அப்ப கரண்ட் ஒரு மாதிரி போய் போய் வருது. இவன் வேற ஆளை காணும்னு சொல்லிட்டு இவன் நானோவால ஓபன் பண்ணிட்டு இங்க வந்து பார்த்தா பையன் டியூக்குக்கு அந்த பவர் சாவை தேடுறதுல டைம் ஆயிட்டு. அதை கொண்டு திரும்ப வர்றப்போ திடீர்னு அவன் பின்னாடி இருந்து ஒரு ஜந்து வந்து அட்டாக் பண்ணுது. உடனே இவன் திரும்ப துப்பாக்கியால சுட்டுக்கிட்டே பின்னாடி வரான். இவன் உள்ள வர அந்த ஜந்துவும் பின்னாடியே வரவும் இவன் நானோவால மூடிடுறான். சரியா மூடுறப்ப அந்த ஜந்து செவுத்துக்குள்ள வந்து மாட்டிக்கிடுது. சரட்டுன்னு அதோட நாக்கு அம்பு மாதிரி பறந்து வந்து இவனை குத்து வர நல்ல வேலைக்கு அவங்க நவுண்டுறாங்க. இந்த பக்கம் ராக்கும் மத்த டீம்காரங்களும் அந்த ஓல்டு வாய் ஃபெசிலிட்டியில இருந்த 79 எம்ப்ளாயிஸையும் போர்ட்டல் வழியா பூமிக்கு அனுப்பி விட்டாங்க. நம்ம பிங்கியை மட்டும் அங்க உட்கார வச்சுட்டு இவங்க அந்த ஜந்துக்களை தேடி ஃபெசிலிட்டிக்குள்ள போறாங்க. இருட்டான டனல்கள் வழியா இவங்க போயிட்டு இருக்க அங்க ஒரு ஜன்னல் இருக்கவும் அது வழியா நம்ம ஜானி எட்டி பார்க்கான். அவனுக்கு பழைய நினைவெல்லாம் வருது. இவனுக்கு இந்த ஓல்டு வாய் ஃபெசிலிட்டியில என்ன நடந்திருக்குன்னா இவனுடைய அம்மா அப்பா இதே ஃபெசிலிட்டியில சயின்டிஸ்டா வேலை பார்த்தவங்க. ஆராய்ச்சி பண்றப்ப ஏதோ ஒரு கொடூரமான ஆக்சிடென்ட்ல அவங்க 2 பேருமே இறந்துட்டாங்க. அதனால தான் இவனுடைய அக்கா சமந்தா இங்க சயின்டிஸ்டா வேலை பார்க்கறது இவனுக்கு பிடிக்கல. அதை இவன் நினைச்சுக்கிட்டு இருக்க நம்ம ராக்கு எல்லாரும் அந்த பக்கமா போய் பார்த்தா அங்க இவங்க தேடின மிச்ச 3 சயின்டிஸ்ட்ல 2 பேர் கிடக்காங்க. ஒருத்தன் செத்து கிடக்கான், இன்னொருத்தன் பலத்த காயத்தோட உயிரோட இருக்கான். அப்பதான் இவங்களுக்கு புரியுது வெளியே இருந்து ஜந்து இவங்க உள்ள வர தடுக்கல, உள்ள இருந்து இவங்களை வெளியே போதான் அது தடுத்துருக்குன்னு. அப்ப திடீர்னு இவங்களோட ஆள் ஒருத்தன் வாக்கி டாக்கில அலற சத்தம் கேக்கு. பார்த்தா நின்னுட்டு இருந்தவன பின்னாடி வந்து சந்து ஒரே அடியில தலையை துண்டை தூக்கிட்டு இவங்க போய் பார்த்தா அவன் தலை தனியா முண்டம் தனியா கிடக்கான். இல்ல பிங்கி கேமரால என்ன தெரியுது அப்படின்னு இவங்க கேட்கவுமே அதை பார்த்து மிரண்டு போன அவன் பெருசா ஒரு உருவம் மட்டும் தெரியுதுன்னு வாய் வளர்ந்து பார்க்கான். அந்த உருவம் திரும்ப ஃபெசிலிட்டிக்குள்ளே ஓடி வருதுன்னு சொல்லவும் இவங்களும் அதை பின்னாடி துரத்திக்கிட்டு வராங்க. ஆனா அந்த ஜந்து காணாம போயிருது. இனிமேல் நம்ம அட்டாக் மோட்ல இருந்தா சரி வராது, டிஃபென்ஸ் மோடுக்கு மாறிடுவோம் அப்படின்னு ராக்கு சொல்லிட்டு நம்ம பிங்கிட்டையும் போர்ட்டல் பக்கத்துல எது வந்தாலும் உடனே அந்த கிரனேடை வீசி போர்ட்டல் அடிச்சு உடச்சிரு அப்படிங்க. அதை கேட்ட போர்ட்மேனோ போர்ட்டலை கிரனேட் போட்டு உடச்சனா நம்ம யாருமே திரும்ப பூமிக்கு போக முடியாதே அப்படிங்க. சொல்ற வேலை முடிஞ்சையில போட்டு அப்படின்னு நம்ம ராக்கு அவனை மிரட்டி விட்டுருதாரு. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு திசைக்கு பாதுகாப்புக்கு நிக்க வச்சுட்டு நம்ம ராக்கு தனியா அந்த BFGன்னு பார்த்த அந்த வெறித்தனமான துப்பாக்கி எடுக்கிறதுக்கு வெப்பன் லேப் நோக்கி போறாப்ல. அதே நேரம் மெடிக்கல் லேப்லயோ டாக்டர் சமந்தா படுக்க போட்டிருக்க அந்த ஜந்துவை பவர்ஸா வச்சு ஓபன் பண்ணி போஸ்ட்மார்ட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கா. நம்ம முத்தண்ணன் கறி கடையில கிடைக்கிற மாதிரி இதயம் தனியா ஈரல் தனியா எடுத்துக்கிட்டு இருக்க. அப்போ அந்த ரூமுக்கு அங்கிட்டு வச்சிருந்த கோட்டோட உடம்பு மறுபடியும் எந்திக்கான். ஆனா இப்போ அவன் மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி ஜாம்பி மாதிரி ஆயிருக்கு. திடீர்னு அவன் ஓடி அந்த முன்னாடி உள்ள கண்ணாடியில முட்டவும் சமந்தா தன்னால அலறா.
4 முட்டை முட்டினவன் அதுக்கு மேல தாங்க முடியாம கீழே விழுந்து செத்துறான். அப்பதான் இவங்களுக்கு புரியுது அந்த ஜந்துவால அட்டாக் பண்ண பிறகு இறந்ததுக்கு அப்புறம் அவங்களே அந்த ஜந்துவா மாற ஆரம்பிச்சிடுறாங்கன்னு. அப்பதான் இவங்களுக்கு கனெக்ட் ஆகுது, இவங்க படுக்க போட்டு ஆபரேஷன் பண்ணிட்டு இருக்காங்களே ஜந்து, அது ஸ்டீவை கொல்லல, அந்த ஜந்துவே அந்த சயின்டிஸ்ட் ஸ்டீவ் தான். அதே நேரத்துல நம்ம ராக்கு இந்த வெப்பன்ஸ் லேபுக்கு போயிட்டு இருக்க வழியில கார்மேகம் கையில பிஞ்ச கையை வச்சுட்டு இருந்தாரு. அந்த கையை கொண்டு போய் அந்த அட்வான்ஸ் வெப்பன் செக்ஷன்ல ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கும் கதவு திறந்துருது. உள்ள பார்த்தா அந்த வெறித்தனமான BFG கன் இருக்கு. நம்ம தலை அதை கையில எடுத்துக்கிட்டு வர இனிமேல ஜந்துக்களை எல்லாம் ஜப்தி பண்ணிட வேண்டியதான். இந்த பக்கம் போர்ட்மேனும் மிஷின் கன் மண்டைனும் பாதுகாப்புக்கு நின்னுட்டு இருக்கப்போ போர்ட்மேனுக்கு வயித்து கலக்கிடுது. நான் போய் இந்த பாத்ரூம்ல குத்த வச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓரமா போய் ஒதுங்கிடுறான். இங்க நம்ம பிங்கியோ ஒவ்வொருத்தரோட துப்பாக்கி கேமரா மூலமா பாத்துக்கிட்டு இருக்க போர்ட்மேன் கேமரா மட்டும் வித்தியாசமா தெரியுது. இல்ல உன் கேமரா ஒழுங்கு தெரிய மாட்டேங்குது, ஒரே மஞ்சளா இருக்கு அப்படின்னு சொல்ல நான் ஆயிருக்கு வந்திருக்கோம்ல முதவி அப்படின்னு அவன் சொல்றான். சரியா போச்சு அப்படின்னு அவன் சொல்ல இங்க நம்ம மிஷின் கன் மண்டை மட்டும் தனியா நின்னுகிட்டு இருக்கான். அப்ப மறுபடியும் எதையோ பிடிச்சு வைக்கிறதுக்காக உருவாக்கப்பட்டிருந்த அந்த பள்ளம் ஜெயிலுக்கு வந்து நிக்கான். எவ்வளவு ஆழமா இருக்கு அப்படின்னு அவன் எட்டி பார்த்துட்டு இருக்கப்போ பின்னாடி இருந்து திடீர்னு வந்து ஒரு ஜந்து நம்ம மொட்டையை பிடிச்சி செவுத்துல அடிச்சு அந்த கிணத்துக்குள்ள தூக்கி வீசிடுது. ராக்கு அந்த BFG கன் எடுத்துக்கிட்டு மண்டை இருந்த இடத்த நோக்கி போயிட்டு இருக்கான். அந்த கிணத்துக்குள்ள விழுந்த நம்ம மிஷின் கன் மண்டையை காமிக்காங்க. எந்திரிச்சு பார்த்தா சுத்தி இருட்டா இருக்கு, ஒத்த லைட்டை கூட காணும். உடனே பக்கத்துல இருந்த கம்ப்யூட்டரை அங்க இருந்த செவுத்துல தள்ளி விடவும் அது கரண்ட் ஷாக் அடிச்சு அங்க பிரகாசமாவது. அப்பதான் பார்க்கான் அந்த கிணத்துக்குள்ள ஒரு ஜந்து இருக்குன்னு. உடனே அங்க தொங்கிட்டு இருந்த சங்கிலியை பிடிச்ச கேப்டன் மாதிரி பறந்து போய் அது மூஞ்சில ஒரு எத்தி எத்திட்டு கடுப்பான ஜந்து மொட்டையை பிடிச்சி செவுத்துல தூக்கி வீசிடுது. கரண்ட் அடிச்சு கீழே விழுந்துடுறான். அப்போ அந்த ஜந்து இவனை கடிக்கலான்னு பக்கத்துல வருது. டக்குன்னு எந்திரிச்ச மொட்டையன் அங்க இருந்து ஒரு பெரிய பைப் எடுத்து ஜந்து நெஞ்சில குத்தி அந்த செவுத்தோரமா அண்டை கொடுத்து வச்சிடறான். அந்த கேப்ல நம்ம மொட்டையன் அங்க இருந்த சங்கிலியை பிடிச்சி மேல ஏறிடலான்னு பார்க்கான். ஆனா அந்த பைப்பை உடைச்சிட்டு வந்த ஜந்து அவனை பிடிச்சி கீழே சோக்ஸ்லாம் போட்டுது. அத்தோட மொட்டையன் பீஸ் ஆயிட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு மொட்டையனை தேடி ராக்கு அங்க வந்திருக்காரு. அந்த கிணத்துக்குள்ள லைட் அடிச்சு பார்த்தா அவன் பாடியா கிடக்கான். இந்த பக்கம் போர்ட்மேனோ அவனோட லோட டவுன்லோடு பண்ணிட்டு பக்கத்துல இந்த டிஷ்யூ பேப்பர் எடுத்து தேய்ச்சிக்கிட்டு இருக்கான். அப்ப வெளியே கறக்க கறக்குன்னு வேற ஏதோ சவுண்ட் வருது. அலர்ட்டான இவன் மெல்ல அவனோட துப்பாக்கி எடுத்து குண்டை லோட் பண்ணலான்னு பார்க்கான். குண்டை காணும். குண்டுள்ள மேகசினு 4 கக்கூஸ் தள்ளி அங்க கீழே கிடக்கு. அதனால தரவழியாவே ஒவ்வொரு டாய்லெட்டா தவழ்ந்து தவழ்ந்து போய் அந்த குண்டை எடுத்து அவன் லோடு பண்ணிடுறான். இப்ப வாங்கல அப்படின்னு சொல்றான். சட்டுன்னு மேல இருந்து ஒரு ஜந்து கை வந்து அவனை பிடிச்சி செவுத்த உடைச்சு தூக்கிட்டு போயிருது. அவன் கதற கதறு அந்த மொத்த ஃபெசிலிட்டிக்குமே கேக்கு. அதை கேட்டு ஓடி வந்த நம்ம ஆளுங்க அந்த ஜந்துவை சுடவும் அது இவனை கீழே போட்டு எஸ் ஆயிருது. நம்ம ராக் அந்த BFG கண்ணை வச்சு ஒரு ஷாட் அடிக்காரு. மேல உள்ள செவுரு எல்லாமே அப்படியே இலகிருது. உடனே இவங்க போய் போர்ட்மேன் உயிரோட இருக்கானான்னு பாக்காங்க. அவன் ஆல்ரெடி போட் ஏறி பரலோகம் போயிட்டான். பிறகு ராக்கு கிணத்துக்குள்ள கிடந்த நம்ம மிஷின் கன் மண்டேனை தோல்ல தூக்கிட்டு மெடிக்கல் லேபுக்கு கொண்டு வராரு. அங்க வந்து பார்த்தா நானோவால ஒரு ஜந்து மாட்டி கிடக்கு. எதிரில் உள்ள கண்ணாடியில ஒரே ரத்தக்கரையா இருக்கு. இங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்க அந்த கண்ணாடியில உள்ள ரத்தம் கோட்டோட வேலை அப்படிங்காங்க. அவன் ஏற்கனவே செத்துட்டாம்ல அப்படின்னு சொன்னா உண்மைதான். செத்த பிறகு அவன் திரும்ப எந்திரிச்சு வந்து கண்ணாடியில முட்டி முட்டி மறுபடியும் செத்துட்டான் அப்படின்னு சொல்ல ராக்கால நம்ப முடியல. நாங்க 6 சயின்டிஸ்ட தேடி இங்க வந்தோம். அதுல 5 பேர் ஏற்கனவே பீஸ் ஆயிட்டாங்க. டாக்டர் கார்மேகம் மட்டும் தான் மிஸ்ஸிங். அவனை எங்க அப்படின்னு கேட்க அவனை நீங்க ஏற்கனவே பாத்துட்டீங்க அப்படிங்க. புரியலையே அப்படின்னு ராக்கு மண்டையை சொல்லிய அங்க பாருங்கன்னு அந்த நானோவால்ல மாட்டிருக்கிற ஜந்துவோட இடது காதை காமிக்காங்க. அது பிஞ்சு கிடக்கு. டாக்டர் கார்மேகம் தான் அந்த ஜந்துவா மாறிட்டதா சொல்றான். அதை கேட்டு வெறியான ராக்கு சட்டுன்னு ஒரு துப்பாக்கி எடுத்து அவன் வாயில வச்சு சுட்டு கொன்றுதான். பிறகு நம்ம டியூக்கையும் குழந்தையும் ஃபெசிலிட்டிக்குள்ள அனுப்பி யார் யாரெல்லாம் செத்து கிடக்கானோ அவனை திரும்பவும் சுட்டுட்டு உண்மையாவே செத்துட்டாங்கதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டுதான். இப்போ நம்ம ராக்கும் ஜானும் சமந்தாட்ட இந்த டேட்டா எடுக்கிறதுக்காக உன்னை இங்க அனுப்பி வச்சாங்கன்னு கேட்காங்க. உடனே அவ எடுத்த டேட்டாவை இவங்க கம்ப்யூட்டர்ல போட்டு பிளே பண்ணி பார்க்காங்க. பார்த்தா மனிதர்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருந்திருக்காங்க இந்த அமெரிக்கர்கள். C24 அப்படிங்கிற ஒரு ஊசியை மனுஷனுக்குள்ள ஏத்தி அவன் டிஎன்ஏவை மாடிஃபை பண்ணி அவன் உடம்புல என்ன சேஞ்ச் நடக்குன்னு பார்க்காங்க. அதுல அவன் கையெல்லாம் வித்தியாசமா வேற ஜந்து மாதிரி மாற ஆரம்பிச்சிருக்கு. ஊசி போட்ட 10 நிமிஷத்துல அவன் முழு ஜந்துவா மாறிட்டான். அது எல்லாமே வீடியோ ஆதாரமா இருக்கு. அதை பார்த்த ஜானு இந்த டேட்டா எடுக்கிறதுக்கு தான் உன்னை அனுப்பி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டேட்டாவுல பென்டிரைவ் எல்லாத்தையும் எடுத்து உடைக்க போறான். ஆனா ராக் அதை தடுக்கிறான். யூஎஸ்ஏ அவங்களுக்கு கொடுத்த வேலை அங்க போய் சயின்டிஸ்டுகளை காப்பாத்தி டேட்டாவை ரிட்ரீவ் பண்ணிட்டு வர்றதுதான். கொடுத்த வேலையை ஒழுங்கா பண்ணணும், அந்த டேட்டாவை நம்ம திரும்ப கொண்டு போய் சேர்க்கிறோங்க. இன்னும் 3 டேட்டா அவளுக்கு டவுன்லோட் பண்ண வேண்டியிருக்குன்னு சொல்ல அதை நீ டவுன்லோட் பண்ணிட்டு நாங்க வந்துடுறோம் அப்படின்னு இவங்க கிளம்புறாங்க. அப்போ நம்ம டியூக்கும் குழந்தையும் இறந்த சயின்டிஸ்டுகளை மறுபடியும் சுட போனாங்களே, அதுல ஒரு சயின்டிஸ்டா ஆளை காணும். அதை ராக்கிட்ட சொல்லவுமே ஜானை கூப்பிட்டுக்கிட்டு ராக்கும் அந்த இடத்துக்கு கிளம்புறான். இதெல்லாம் இங்கே நடந்துகிட்டு இருக்க நம்ம பிங்கி அங்க போர்ட்டலுக்கு காவல உட்காந்துருக்கான். அப்ப அந்த இரும்பு கதவை அந்த பக்கத்துல இருந்து யாரோ வெட்டுறாங்க. அவன் பதறி போய் இவங்களை சப்போர்ட் கூப்பிடுறான். இவங்களோ இல்ல அப்படி ஏதாவது வந்துச்சுன்னா கிரனேட போட்டு கொன்று அப்படின்னு சொல்லிட்டே போறாங்க. ஆனா அவங்க போய் சேர்றதுக்குள்ள அந்த கதவு வெட்டி ஓபன் பண்ணப்பட்டிருக்கு. உள்ள கூடி போய் பார்த்தா பிங்கியும் ஆளை காணும். அவன் போர்ட்டல் வழியா எர்த்துக்கு எஸ்கேப் ஆகி ஓட்டாம்பள இருக்க அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த ஜந்துவும் போயிருந்தாலும் போயிருக்கும். இனிமேல் நம்ம மிஷன் வேற, இங்க உள்ள எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு இந்த போர்ட்டல் வழியா பூமிக்கு போய் அங்க அந்த ஜந்துவை போட்டு தள்ளலாம்னு முடிவு பண்றாங்க. அப்ப நம்ம ஜான் போய் சமந்தாவை கூட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அங்க போய் பார்த்தா அவ ஒண்ணு கண்டுபிடிச்சேன்னு சொல்றா. என்னத்தை கண்டுபிடிச்சேன்னு கேட்டா அந்த பறந்து வந்து விழுந்துச்சே நாக்கு, அந்த நாக்கு பக்கத்துல கோட்டோட பிளட் சாம்பிளை கொண்டு போனா அது மூவ்மெண்ட் கொடுக்கு. அதே நேரத்துல டியூக்கோட பிளட் சாம்பிளை கொண்டு போனா நம்ம ஜிபி முத்து சாமா மாதிரி அமைதியா கிடக்கு. இந்த ஜந்து எல்லாரையும் இன்ஃபெக்ட் பண்றது கிடையாது, அது சில வேற மட்டும் குறி வச்சுதான் இன்ஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்றா. ஆனா அந்த சில வேற அது எப்படி முடிவெடுக்குது அப்படின்னு பார்த்தா மனிதர்களுடைய 10% ஹியூமன் ஜீனோமை இன்ன வரைக்கும் சயின்டிஸ்டுகளால எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியலையாம். அதுல உள்ள தீய எண்ணங்கள் ஒரு தீய ட்ரெயிட்டை குறி வச்சுதான் இது இன்ஃபெக்ட் பண்ணுது அப்படின்னு இவ சொல்றா. அதை கேட்ட ஜானோ ஐயோ தலைவர் ராக் வர பூமியில உள்ள ஃபெசிலிட்டிக்கு போய் அங்க உள்ள எல்லா மனுஷங்களையும் போட்டு தள்ளலான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே சமந்தாவை கூப்பிட்டு ஓடுறான். ஆனா அதுக்குள்ளேயும் ராக்கோ இந்த போர்ட்டல் வழியா போன சந்து பூமியோட தரைப்பரப்புக்கு போயிட்டுனா மொத்த பாப்புலேஷனுக்குமே ஆபத்துன்னு சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாரையும் போடுறதுக்காக போர்ட்டல் வழியா பூமிக்கு வந்துடுறான். அங்க போய் பார்த்தா மக்கள்லாம் ஏற்கனவே செத்து கிடக்காங்க. இந்த ஃபெசிலிட்டியில உள்ள எல்லாரையும் போட்டு தள்ளிடணும், யாரும் உயிரோட பொழைச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராக்கு டியூக்கு குழந்தை 3 பேரும் அங்க இறந்து கிடக்கிற மக்கள் எல்லாம் மறுபடியும் சுட்டு அவங்க செத்துட்டாங்கன்னு உறுதிப்படுத்துறாங்க. கிட்டத்தட்ட 10-15 மக்கள் அந்த ஜந்துக்களா மாறி அங்க ஒருத்தனை கடிச்சு தின்னுகிட்டு இருக்காங்க. தட தட தடன்னு துப்பாக்கியால சுட்டு அவங்க எல்லாத்தையும் இவங்க காலி பண்றாங்க. கரெக்டா அண்ணன் பார்த்து நம்ம ஜானும் சமந்தாவும் போர்ட்டல் வழியா பூமிக்கு வந்துடுறாங்க. திரும்பி டியூக்டையும் குழந்தைட்டையும் இந்த செக்டார்ல இருக்கிற எல்லாரையும் போட்டு தள்ளி கிளியர் பண்ணிட்டு திரும்ப என்ன போர்ட்டல் இருக்கிற இடத்துக்கு வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ராக் மட்டும் கிளம்பிடுறாப்ல. இவங்க 2 பேரும் வேற ஏதோ ஜந்து இருக்கான்னு தேடி போறாங்க. அங்க போய் பார்த்தா மூடப்பட்டிருக்கிற ஒரு லேபுக்குள்ள குழந்தைகள் பெரியவர்கள் உட்பட கிட்டத்தட்ட ஒரு 15 மக்கள் பயந்து போய் ஒளிஞ்சிருக்காங்க. அவங்க எந்த வகையிலும் இன்ஃபெக்டும் ஆகல. மிலிட்டரி ஆளை பார்த்த உடனே எங்களை காப்பாத்துங்கன்னு கதறாங்க. இங்க ராக்கோ நம்ம ஜானு சமந்தாவும் இருக்கிற அந்த போர்ட்டல் ஏரியாக்கு வந்துடுறான். அங்க சமந்தா அவன்ட்ட அந்த ஜந்து எல்லாரையும் இன்ஃபெக்ட் பண்றது கிடையாது அப்படிங்கிறத சொல்லி புரிய வைக்க முயற்சி பண்றா. ஆனா ராக் அதை புரிஞ்சுக்கிட மாட்டேக்காப்ல. மக்களோட நன்மைக்காக இந்த ஃபெசிலிட்டி உள்ள எல்லாரையும் கொல்றதுதான் ஒரே வழிங்க. அப்ப அங்க அந்த வீல் சேர்ல வரான் பிங்கி. இல்ல என்ன என்ன நீ பாட்டுக்கு எஸ்ஐ இங்க ஓடி வந்துட்ட அப்படின்னு கேட்க, எனக்கு வேற வழி தெரியல, அது பெரிய ஜந்துவா இருந்துச்சு அப்படின்னு இவன் சொல்லிக்கிட்டு இருக்க, இவன் கழுத்துல எதுவும் கடி கிடி வாங்கியிருக்கானான்னு செக் பண்ணி பார்க்காங்க. எல்லாம் கிளீனா தான் இருக்கு. ஆனாலும் நம்ம ராக்கு ரிஸ்க் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிங்கியை சொல்றதுக்காக துப்பாக்கியை தூக்குறான். அப்ப பின்னாடி குழந்தை வரான். பாஸ் நிப்பாட்டுங்க, அங்க இருந்த லேப்ல ஒரு 10-15 மக்கள் இருந்தாங்க, அவங்கள காப்பாத்தி கூட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லவும் ராக்கு கடுப்பாயிடுறான். நான் உனக்கு கொடுத்த உத்தரவு யாரா இருந்தாலும் சுட்டு கொன்னுட்டு வர்றதுதான், இப்போ உனக்கு கடைசி ஒரு சான்ஸ் கொடுக்க, போய் எல்லாரையும் சுட்டு கொல்லு அப்படின்னு சொன்னா குழந்தைக்கு மனசாட்சி கேட்காம என்னால முடியாது சார் அப்படிங்க. கடுப்பான ராக்கு குழந்தை பையில சுட்டு கொன்றுதான். வெறியான ஜானு ராக்க முறைச்சுக்கிட்டே எந்திரிச்சு நிக்க ராக்கு நம்ம ஜானை நோக்கி துப்பாக்கி தூக்க போறான். அப்பதான் கவனிக்காங்க பிங்கிக்கு பின்னாடி ஏதோ நிக்கி. லைட்டா எல்லாரும் ஒரு ஸ்டெப் பேக் அடிக்க பின்னாடி இருந்த ஜந்து பிங்கியை பிடிச்சு துணி துவைக்கிற மாதிரி துவைச்சு அவனை கரகரன்னு இழுத்துட்டு போயிருது. உடனே இவங்களும் பின்னாடி அதை விரட்டிக்கிட்டு போறாங்க. ஏகப்பட்ட ஜந்துக்களா மாறின எம்ப்ளாயிஸ் ஜாம்பி மாதிரி ஓடி வராங்க. அப்படியே சுட்டுக்கிட்டு ரிவர்ஸ்ல வந்து நானோவால வச்சு மூடிடலான்னு பாக்காங்க. ஆனா நானோவால ஒர்க் ஆகி தொலைய மாட்டுக்கு. அப்ப டியூக்க ஒரு ஜந்து கீழ இருந்து பிடிச்சு இழுத்து கொன்றுது. அந்த நானோவாலுக்கு அங்கிட்டு இருக்கிற ஜாம்பிகள் நம்ம ராக்கு காலை பிடிச்சு கரகரன்னு அவங்களுக்குள்ள இழுத்துட்டு போயிருது. வாள் கொஞ்சம் மூடுது, மூடாம இருக்கு. இப்படியே இருக்க நம்ம ஜான் சுட்டுக்கிட்டு இருக்க சட்டுன்னு அந்த வால் மூடிடுது. இவன் சுட்ட குண்டு செவுத்துல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகி இவன் அல்லையிலே ஏந்திருது. உடனே சமந்தா இவனை கூட்டிட்டு அங்கிருந்து ஓடுறா. ஆனா ஓட முடியாத ஜானு, நான் செத்துருவேன், நீயாவது இங்க இருந்து எஸ்கேப் ஆகு அப்படின்னு உட்காந்துற, உன்னை சா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவன் அந்த C24 ஊசியை இவன் உடம்புல ஏறா. இவன் குணமாயிருவான்னு பார்த்தனா இவன் மண்டையை போட்டு கீழே விழுந்துடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு ஜானுக்கு திடீர்னு முழிப்பு வந்துருது. பார்த்தா சமந்தாவை அங்க காணும். அங்கிருந்து எந்திரிச்சவன் நேரா போய் கண்ணாடியை பார்க்கான். அவன் மூஞ்சில பட்டிருந்த காயமெல்லாம் தானா சரியாயிட்டு. அப்பதான் இவனுக்கு புரியுது அந்த ஊசி இவனை ஜந்துவா மாத்தல, இவனை ஒரு சூப்பர் ஹியூமனா மாத்திட்டுன்னு. உடனே துப்பாக்கி எடுத்துட்டு போன தலைவன் அங்க வர்ற ஜாம்பிக்கள் ஜந்துக்கள்னு எல்லாத்தையும் போட்டு வெளுத்து வாங்கி விட்டுதான். சிங்கிள் ஆளா அங்க வர்ற எல்லா ஜந்துக்களையும் கொல்றான். அப்படியே கொண்டுட்டு போயிட்டு இருக்கப்போ திடீர்னு அங்க ஒரு வித்தியாசமான ஜந்து வருது. வேற யாரும் கிடையாது, பிங்கி தான். பேருக்கு ஏத்த மாதிரி பிங்க் கலர் ஜந்துவா மாறிட்டான். பாதி உடம்பு இன்னும் அந்த வீல் சேர்ல இருக்க கர கரகரன்னு ஓடி வந்து நம்ம ஜானை அடிச்சு பறக்க விடுது. ஒரு பயங்கரமான சண்டைக்கு அப்புறம் அதையும் இவன் போட்டு தள்ளிடுறான். பிறகு அவன் அக்கா சமந்தாவை தேடி அங்கேயும் இங்கேயும் அலையிறவன் அவ ஒரு இடத்துல மயங்கி கிடக்கிறத பாக்குறான். அவளை போய் எழுப்பி விடவும் கரெக்டா அந்த இடத்துல நம்ம ராக்கும் வந்து நிக்கான். அப்பதான் இவன் கவனிக்கான் ராக்கோட கழுத்துல ஒரு ஓட்டை இருக்கு. அந்த ஏலியன் இருந்து ராக்கு கழுத்துல நாக்க போட்டு போல இருக்க அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட இவன் சமந்தாவை மெல்ல லிப்ட் ஏறி மேல் பரப்புக்கு போய் எஸ்ஆ சொல்றான். அப்போ ராக் இருந்துகிட்டு அவன் எல்லாரையும் கொன்னுட்டுதாவும் இன்னும் கொஞ்ச நேரத்துல பவர் வந்துரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அவனோட கையை கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கு. கையில உள்ள அந்த BFG கன்னை வச்சு ஒரு ஷாட் அடிக்க ஜான் கரெக்டா நவுண்டுதான். பின்னாடி இருக்கிற செவரு இலகி விழுது. திரும்பி பார்த்தா ராக்க ஆளை காணும். கொய்யால இவனை விட்டுறக்கூடாதுன்னு சொல்லிட்டு கையில துப்பாக்கியோட ஜான் அவனை தேடி போறான். ஆனா ஒளிஞ்சிருந்து இவன் மேல தாவி ராக் அட்டாக் பண்ண ரெண்டு பேருக்கும் பயங்கரமான கை சண்டை நடக்கு. ஒருத்தனுக்கு ஒருத்தன் சளைச்சவன் இல்ல, மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. அப்போ ராக்கு கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஜந்துவா மாற ஆரம்பிச்சிடறான். அவனோட ஸ்ட்ரென்த் கூடிக்கிட்டே போகுது. ஆனா நம்ம ஜானு அந்த C24 ஊசி ஏத்திக்கிட்டு சூப்பர் ஹியூமன் ஆனனால ரெண்டு பேரும் மாறி மாறி அடிக்காங்க. இறுதியா அந்த போர்ட்டல் பக்கத்துல வந்து சண்டை போட்டுட்டு இருக்க ஜானு தக்க சமயம் பார்த்து ராக்க அந்த போர்ட்டல் மேல தள்ளி விட்டுருதான். அது அப்படியே அவனை உள்ள உறிஞ்சி மார்ஸுக்கு கொண்டு போயிருது. அப்ப நம்ம ஜானு அந்த எஸ்டி கிரனேட் ஒன்னு எடுத்து அதை பட்டுன்னு அமுக்கி அந்த போர்ட்டலுக்குள்ள தூக்கி போட்டுற அது நேரா போய் ராக்க மூஞ்சில விழுந்து வெடிச்சு அந்த இடமே காலியாயிருது. அவ்வளவுதான். பிறகு நம்ம ஜானு அவன் சிஸ்டர் சமந்தாவை காப்பாத்தி அந்த லிப்ட்ல ஏறி தரையோட மேற்பரப்புக்கு வரான். அதோட படம் முடியுது. பொதுவா நம்ம ராக்க ஹீரோவா பார்த்திருப்போம். இந்த படத்துல அவர் வில்லனா நடிச்சிருந்தது எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
அது மட்டும் இல்லாம இந்த படமே டூம் அப்படிங்கிற 90s kids விளையாண்ட ஒரு கம்ப்யூட்டர் கேம் பேஸ் பண்ணி எடுத்தது. அந்த கேம் விளையாண்டவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க கவுண்ட்டை காமிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.